ஸோ ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடன் டாய்ஸ் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்விக்கு இதுவும் வைல்ட் அனிமல் அந்த ஷேப்பு. ஸோ அவங்க எடுத்துகிட்டு வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க, அன்விக்கா கிஃப்ட் பண்ணாங்க. அப்போ நான் வந்து கேட்டேன், எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இல்லை இந்த பிஸ்னஸ் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடன் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. வந்து பசில் மாதிரி இருக்குது, ரொட்டேட்டிங் பசில். இது வந்து டீத்தரா கூட யூஸ் பண்ணிக்கலாம் குழந்தைங்க. இது மாதிரி ரொட்டேட் ஆகுது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வாயில தான் வைப்பேன். பேக்கிங் எல்லாமே பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வைல்ட் அனிமல்ஸ் உடன் டாய்ஸ் இதெல்லாமே வந்து நீம் வுட்டில் செஞ்சது. எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க ஒன்று ஒன்றா எடுத்து. இது வந்து பியூர் அண்ட் பியூர் உடனில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஆக்சுவலி இங்கேயும் விற்கிது, பட் அது வந்து தக்கையாக அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த ப்ளைவுட்டில் செய்வாங்கள்ல, ப்ளைவுட்டில் அந்த மாதிரி இருக்கும். ராக்கிங் ஹார்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த பேலன்சிங் பைக், அதுக்கப்புறம் வந்து இது வந்து புஷ் வேகன், இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்களேன், எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம சின்ன வயசுலலாம் இது யூஸ் பண்ணியிருப்போம். டக் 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 டக். இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. லைட் வெயிட்டும் கூட, ரொம்ப ஹெவி வெயிட்டெல்லாம் இல்லை, ரொம்ப லைட் வெயிட் தான். இது வந்து பேலன்சிங் சைக்கிள் மாதிரி. பிக் பி இந்த மாதிரியே தள்ளிட்டு போகலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களோட வெப்சைட் ஐடி. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே இருக்குது அவங்க வெப்சைட்டில். பிறந்த குழந்தைக்கு எதனா கிஃப்ட் பண்ணணுன்னா நீங்கள் போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இதுவுமே அன்வி கொஞ்ச நாள் விளையாடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். இது எல்லாமே ஃப்ரூட் பசில்ஸ். இது எல்லாமே இது விளையாடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தேவை. இப்போ அன்வி வந்து 1.5 வயசு தான், அதனால வந்து இதெல்லாம் இன்னும் விளையாடுறதுக்கு ரெடியாக இல்லை. ஓகே, வா, அழகாக இருக்குது.
ஓகே, இது இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறது. இது ஃபுல் ஃப்ரூட் இருக்கும், இது ஹாஃப் ஃப்ரூட் இருக்கும். அதே மாதிரி இது ஆப்ரிகாட் ஃபுல் இருக்கும், ஹாஃப் இருக்கும். ஆப்பிள் அதே மாதிரி வந்து ஃபுல் இருக்கும், ஹாஃப் இருக்கும். இது உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம் இப்போது. இருப்பா இருமாம்மா. ஓ, சரியான வெயிட்டு, நல்ல வெயிட்டு ஆக்சுவலி இது. இங்கே பாரு, ஷேப்ஸ் எல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருமாம்மா ஷேப்ஸு இது உள்ள இப்படி போடணும். இங்க பாரு, அங்கே போ, அது இங்கே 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 போடு. இங்கே இங்கே இந்தா இந்தா இந்த பொடி, இது இங்கே போடு, இங்கே போடு. இதில் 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 இது இதில் போடு, இதில் போடு, இதில் இதில் ஸ்கொயர் ஸ்கொயர் மாமா, இது ஸ்கொயர் இப்படி போகும். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, ஸ்கொயர் இப்படி போகும். ஆமாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டாய்ஸ் இருக்குது அவங்களோட வெப்சைட்டில். யாருக்குன்னா வேணும்னா நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். குளிர போது. அன்பு இங்கே வா, வா இங்கே வா, வாபி குளிரமி. அன்வி வா இங்க, குளிரம் வா. சில்ல தண்ணி வேற குளிரும்.
என்ன?
அடி குளிரலையாடி உனக்கு? தண்ணி கம்மி, தண்ணி கம்மி.
சில்லுன்னு
ஓ, இவ்வளோ சில்லுன்னு இருக்கு, எப்படி அவன் இது பண்றான்?
குளத்தெல்லாம் குளிச்சா அப்படிதான் இருக்கும். சில்லுன்னு தான் இருக்கும். என்ன பண்ணுறது?
அம்மு வாங்க, அம்மு வாங்க.
எல்லாம் வா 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 வா.
எப்படி கூப்பிட்டு வச்சு அடிக்கிற பத்திய தண்ணியா நீ?
ம்.
இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிட்டு இருந்தோம் வெளியில் வச்சு.
ம். இங்க வா, வா, வா.
சின்ன கைடா, எப்படிடா ப்ரெஸ் பண்ண முடியும்? குட்டி கை அது.
வா.
ம், போய் ஆரஞ்சு பறிச்சுட்டு வாங்க போங்க. ஆரஞ்சு லாஸ்ட் இயர் நிறைய இருந்தது, நிறைய பறிச்சோம். இந்த தடவை ஆரஞ்சு கம்மியாக இருக்கிறதுனால பறிக்க இன்ட்ரெஸ்டே இல்லை. வீட்டில் இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஆரஞ்சு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்.
இருக்கிறது இங்கேருந்தே பறிக்கலாம்.
நீ ஒரு 4 பறி முடிஞ்சிருச்சு.
இது
நிறைய இருக்குல்லடா. எதுவும் இருக்கா இதுலையும்? இதுலையும் இருக்கா? என்னாச்சு?
வரமாட்டோம்.
இன்னும் அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கு.
மூணு
3 இருக்கா? இன்னும் 3 இருக்கா?
மேலே ரெண்டு இருக்கு.
2 தான் இருக்கா?
அங்கே ரெண்டு இருக்கு. மொத்தமாக
ஏ இங்கே 2 3 இருக்கு.
எங்கே இருக்கு?
அந்த ஒரே இடத்துல 2 இருக்கு.
அதான் சொல்கிறேன், மொத்தம் மூணு மேலே இருக்காது.
மேலே ஒன்று இருக்கு. அதெல்லாம் இந்த தடவை ரொம்ப கம்மி.
லாஸ்ட் டைம் 100 150 இருக்கும்ல.
இதை தண்ணி அடிக்கிறதே இல்லை.
ஆ ஃபோன் நாலுலேருந்து ஒயின் ஷாப்பு.
தண்ணினா மரத்துக்கு தண்ணி அடிக்கல சொன்னேன்.
வீட்டில் யார் மேலே இருக்கிறது?
இதெல்லாம் ஆணி அடிக்கணுமா? ஆணி அடிச்சா வளருமா?
எதில்?
ஆணி அடிச்சா ஃபிக் வந்து பழுக்குமா? இல்லை லெமன் இருக்கு பாருடா.
ஆ தெரியாதா உனக்கு?
ஐயோ ஆமா, ஆணி
அது நான் பாப்பா கொடுப்பாங்க ஈரமாட்டா.
லெமன் ஒன்னே ஒன்று இருக்கு. இல்லை வரேன், லெமன் காமிச்சிட்டு வரேன். அந்த சைட் மேபி இருக்கும் இன்னும் லெமன்.
இப்போ கொல்லை பக்கம் வந்து ஆ எனக்கு தெரிஞ்சு 2 மந்த்துக்கு மேலே இருக்கும்.
ஆ ஆ
நான் எப்போ மூவ் பண்ணிட்டு போனவங்க
ஆ ஒரு 2 மாதம் இருக்கும்.
இங்கேருந்து அங்கே மூவ் பண்ணிட்டு போகிறது. ஆ 2 மாதம் மேலே வரும் இந்த பக்கம் வந்து. ஆமாம்,
நான் மூவே பண்ணல.
அதெல்லாம் வச்சு அடிங்க.
ஆமாடா மறந்துட்டேன்டா. என்ன வச்சேன்னு அந்த இது வச்சேன், லெமன் கிராஸ் வச்சேன்.
எங்கே வேணாம்.
அதுதான் லெமன் கிராஸ்.
எது நீ எப்படி வச்சு அப்படியே தானே இருக்கும்.
அந்த ஸ்டெம் மாதிரி. தண்ணி விட்டுறணும்.
இதுக்கு மேலே என்ன தண்ணி வேணும் உனக்கு?
தண்ணி ஏ இப்போ மழை பெஞ்சதுனால தண்ணி புதினா பாரு வளர்ந்துட்டே இருக்கேன், வளர்ந்துட்டே இருக்கேன், வளர்ந்துட்டே இருக்கேன். நிறைய போட்டு விட்டேன். இதுல எதுவுமே வளரவே இல்லை.
லெமன் கிராஸ் வந்து
அதுக்கும் தண்ணி ஊத்துறதே இல்லை. செடிகளுக்கு தண்ணி ஊத்துறதே இல்லை. எப்படி லாஸ்ட் இயர்னாச்சும் கொஞ்சம் பழுக்கிற மாதிரி கொய்யா நிறைய இருந்தது. இந்த தடவை கொய்யா வந்திருக்கு, ஆனா பழுக்கல. மீன்ஸ் வளரவே இல்லை, அது அப்படியே தான் இருக்கு. மேலே தான் இருக்கு எல்லாம், கீழே எல்லாம் இதுவே இல்லை. லாஸ்ட் டைம் ஆரஞ்சு செம்ம பெருசு பெருசாக இருந்தது. இந்த தடவை பாருங்க இவ்வளோ தான் இருக்குது. இதுலேயும் 1.5 சைஸு அந்த மாதிரி இருந்தது. பழுத்திருக்கோன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் கொஞ்சம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே அறுத்துட்டோம். ஏய் ஏய் ஏய், என்ன அமக்கலம் பண்ற நீங்க? ஆ என்ன அமக்கலம் இது? அதுவும் நாப்பியோட.
வீடியோ இதெல்லாம் நான்.
நல்லா இருக்கே இந்த வண்டி, சூப்பரா இருக்கே வண்டி, வண்டி சூப்பரா இருக்கே.
மொபைல் உனக்கு வண்டியா? எத்தனை ரவுண்ட் அடிச்ச?
ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருச்சு. சூப்பரா இருக்கே மீ வண்டி, வண்டி ரொம்ப அழகா இருக்கு மீ.
பிச்சு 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 ஒன்று.
ஏன் மறுபடியும் எங்களுக்கு எடுக்க தெரியாதா? நாங்கள் மறுபடியும் போய் பிடிங்கிட்டு வருவோம். அம்மு இங்கே வாடி,
இங்கே போறோம்.
வாடி அம்மு. கோச்சிட்டு எங்கே போறா?
அன்வி அன்வி கோச்சிட்டு போயிட்டியா நீ? அப்பாட்ட கோச்சிட்டியா நீ? கோச்சிட்டு அம்மா வீட்டை விட்டு வர போறியா நீ? வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
என்ன சொல்ல விரும்புகிறீங்க ரெண்டு பேரும்?
நேற்று அடித்த தண்ணி ஜுரம் வந்துருச்சு அன்னைக்கு.
ஆமாம், நைட்டு ரெண்டு பேரும் சரக்கு அடித்தாங்க, அதான் ஜுரம் வந்துருச்சு. கார்டனில் ரெண்டு பேரும் பண்ண கூத்து இங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கு.
நாங்கள் அப்போ தான் வரோம். என்ன பண்ணுவ நீ?
பிளாக் டவுன் ஹாஸ்பிட்டலில் நைட்டு 12 மணிக்கு.
என்ன பண்ணுவ நீ? இப்போ தான் பண்ணுவோம். என்ன பண்ணுவ நீ?
ம் சவுண்டு
இந்த சவுண்ட் நான் கேட்டிருப்பேன் நானே.
அண்ணி போயிடும். நேற்று கார்டனில் அடித்த தண்ணி எங்கே கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கு பாருங்க. பண்ணுறதும் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்குங்க ரெண்டும், கும்மி அடிச்சுக்கிட்டு.
Okay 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 okay. ம் ம் ஓகே.
காலில் அந்த மானிட்டர் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க.
ஒன் நேரம் கொல்லையில் குளிக்க சொன்னது. அப்பே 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 வலிக்குதா பாப்பு? கூப்பிடுவாங்க.
சும்மா ஒரு பேண்டேஜ்.
அப்பே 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 எங்களுக்கு அப்பே. ம் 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 சரி சரி, நீ குடி பாப்பு, அதெல்லாம் வேணாம்.
சீக்கிரமாக கழட்டி தூக்கி போட்டுருவோம்.
முதல்ல எங்களுக்கு பாட்டு காட்டணும்.
இங்கே மானிட்டரில் ஓடும் அந்த இதெல்லாம் என்னெல்லாம்னு தெரியாது, வெறும் பல்ஸ் மட்டும்தானா?
என்ன பல்ஸ் பார்க்குறாங்க. பல்சுடி. ஆமாம்.
அதுக்கு அதுக்கு பேண்டேஜு, லைட்டெல்லாம் கூட இருக்கு பாரு. செல்லத்துக்கு லைட்டெல்லாம் கூட இருக்கு. ம் Wheels on the bus go round and round. பாட்டு பாடு பி. அதுக்கு அன்ஈஸியாக இருக்குது. இந்த காலில் எதுவும் மாட்டிருக்கான், அந்த ஒயரை பிடிச்சி இழுக்குது, டேக்கை பிடிச்சி இழுக்குது, எல்லாம் பிடிச்சி இழுக்குது.
ம் ம் நீ நேற்று குளிக்காமல் வந்திருக்கணும். உங்கள் அப்பனை அடிக்கணும், உங்கள் அப்பனை அடிக்கணும்.
இந்தா
ம்
அப்பா அடித்தா சரியாயிடலாம். செல்லத்துக்கு மறுபடியும் வந்து ஃபீவர் வந்துருச்சு. 2:30 மணிக்கு, நைட்டு 2:30 மணிக்கு.
2:30 மணிக்கு ஃபீவர் வந்த காரணத்தினால் நாளைக்கு விடுப்பு.
39.5, 39.5.
ம் 39.5னா வரக்கூடாது மேடம்.
103க்கு மேலே.
என்ன குழந்தைய பார்த்துக்கிறியா போ.
ம் ம் நேற்று நீ பண்ண வேலையில் குழந்தைக்கு எப்படி ஜுரம் பாரு.
ம் ஒரு சொட்டு தான் தண்ணி அடித்தேன் நான்.
நீ பார்த்தோம் நீ அடித்த தண்ணியை.
ம் ம்
ஃப்ரெண்டு அவங்க ஒருத்தவங்க வந்து டாக்டராக இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டோம். நியூரோஃபென் கொடுத்து 1 hour wait பண்ண சொன்னாங்க. நியூரோஃபென் கொடுத்து ஒரு 40 minutes பார்த்தோம், இறங்கவே இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து இங்கே எமர்ஜென்சி கூட்டிகிட்டு வந்துடலாம். ஆனால் ஃபிட்ஸ் வந்துடும் சின்ன குழந்தைங்களுக்கு, ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமானா. எங்கள் அக்கா பொண்ணுக்கெலாம் வந்திருக்கு. அவளுக்கு இப்போ 15 வயசு. ஆனால் அவள் குட்டியாக இருக்கும்போது இதே வயசு தான் இருக்கும்போது அவளுக்கு ஃபிட்ஸ் வந்தது, ஃபீவர் வந்து. ஸோ அதுலேருந்து ஒரு பயம் மனசுக்குள்ளேயே இருந்தாங்க. சரி பரவாயில்ல கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கூட்டிகிட்டு உள்ளே வரும். ஃபீவர் ஸ்டாப் ஆயிடுச்சு. அங்கே ஃப்ரண்ட்டில் செக் பண்ணாங்க, ஃபீவர் இல்லை. அப்புறம் வந்து இங்கே செக் பண்ணாங்க, அப்போது லைட்டாக மைல்டாக ஃபீவர் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போது ஒரு 1 hour கழித்து நல்லாவே ஃபீவர் வந்துடுச்சு.
காலை 6 மணி.
இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 7:30 ஆகுது. பாப்பாவுக்கு ஃபீவர் நல்லாவே குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுத்துட்டாங்க.
கேமரா.
நான் ஆரி ஒர்க் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ்க்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேஸ் தான் ஆகுது இந்த ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து. இதுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறேன். ஆக்சுவலி எப்போவுமே வந்து 1 வீக்கு முன்னாடி நான் 2 வீக்ஸ் எடுப்பேன் டைம். 2 வீக்ஸோட அதிகமாக எடுப்பேன். பட் நார்மலாக 2 வீக்ஸ் டைம் அப்படின்னு தான் வந்து ஸ்டாண்டர்ட் டைம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு 1 வீக்கில் தேவைன்னா ஒரு 10 டேஸ் இருந்தால் கூட கொடுத்துருவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு ரொம்ப ரொம்ப பிஸியாக ரொம்ப வேலை அதிகமாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவேன். இன்னொன்று வந்து ஒன் வீக்கில் வேணும்னா நான் வந்து ஒரு $30 எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவேன். அந்த மாதிரி உங்களுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க 4 டேஸ் தான் ஆகுது எடுத்துகிட்டு வந்து கொடுத்து. உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணியிருக்கேன் ஸ்டிச்சிங்க்கு மட்டும். ஆரி ஒர்க்கு அப்படி இல்லை, ஆரி ஒர்க் இதோட சிம்பிளாக தான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். பட் நானே வந்து கொஞ்சம் வேறு பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்கேன். அவங்க சும்மா டாட் டாட் வைக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் நான் காமிச்சிருந்தேன் அவங்களுக்கு சொன்ன ப்ரைஸிங்க்கு. இது வந்து ஃப்ரண்ட்டு, கையில் மட்டும்தான் புட்டாஸ் வச்சுருக்கேன், பேக்கில் வேறு எங்கேயும் வைக்கலை. ஓகே, ஸோ ஆட்டமே இல்லை, வீடியோ பிடிக்கிறதுக்காக நான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன். செம்ம பெரிய காக்கா, பயங்கரமாக இருக்கு பார்க்குறதுக்கு. இல்லை, இவங்க வந்து இப்போ பிரின்சஸ் கட்டில் இங்கே டாட் பிடிச்சிருக்கேன். கொஞ்சம் பஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெருசுன்றதுனால பட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. And then this is the back side.